ஹாஸ்பிட்டலே தானே? எப்படி இருக்கு இப்போ நம்மளோட வந்த ஒரு ஆளுக்கு இப்படி? ஏறுங்க ஏறுங்க, எல்லாரும் ஏறுங்க முதல். அந்த அண்ணா வந்து கண்ணை வந்து கசக்கி இருந்தார். அந்த கீழே சொரிஞ்சு விட்டு, காலை சொரிஞ்சு விட்டு. அங்கே பசறை தானே போகணும். அதில் வந்து போட்டுக்கொள்ள முடியாது. அங்கே நடந்த சம்பவத்தை வந்து சொல்லிக்கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலை.
மறுபடியும் இது வர
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆனால் என்ன பொறுத்தவரை நாங்கள் நல்லா இல்லை. இந்த இப்போ தெரிஞ்சிருக்கோம், badulaயில் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். நாங்கள் மிகப்பெரிய ஒரு உதவி திட்டம் 1000 பேருக்கு உதவி செய்திருந்தோம். 50 லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்கள். அந்த வகையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து வீட்டை வந்து சேர்ந்துட்டோம். வீட்டை நின்று அந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். ஆனால் நீங்கள் பார்க்க போகின்ற சில சில காட்சிகள் வந்து badulaயில் எங்களுக்கு நடந்த சம்பவங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. badulai நிற்கும்போது நான் வந்து ஒரு சில வீடியோக்கள் நான் பதிவேற்றியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் அங்கே நின்று அந்த வீடியோ வந்து எங்களால் வந்து அதில் வந்து போட்டுக்கொள்ள முடியாது. அங்கே நடந்த சம்பவத்தை வந்து சொல்லிக்கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் நம்முடைய கேமராமேன் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில காட்சிகளை எடுத்திருந்தார். நானும் சில காட்சிகளை எடுத்திருந்தேன். ஆனால் அந்த காட்சியை அந்த எடுத்ததையும் தாண்டி பல சம்பவங்கள் வந்து இடம்பெற்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1:30 மணி ஆகுது. இப்போ நம்ம வந்து நாங்கள் இறங்கி பேக்கெல்லாம் கொண்டு வச்சுட்டு இந்த ரெண்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாதீங்கன்னா நாளைய தினம் திரும்ப வந்து பாகரைக்கு போகணும், கிரானுக்கு போகணும், கல்குடாவுக்கு போகணும். அதையும் வந்து செய்து முடிக்கணும். சரியான மாதிரி டயர்டு. உண்மையிலே இப்போ பேசுகிறதுக்கு கூட தைரியம் இல்லாமல் இருக்குது. அந்தளவு எனர்ஜி இல்லை. பரவாயில்ல, நான் வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். எப்படி சொல்கிற, ஹோட்டல் சாப்பாடு சில நேரங்களில் சாப்பாடு இல்லாமல் திரிஞ்சு திரிஞ்சு உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி சோர்வு நிலையாக ஆயிட்டுது. அப்போ நம்முடைய இங்கே இருந்த ஃப்ரெண்ட் பொடிகளை தான் அனுப்பி கொஞ்சம் பொருட்களை வந்து நாங்கள் எடுக்க சொல்லி இருக்கின்றோம் நாளைய தினம் கொண்டு வரதுக்காக வேண்டி. இப்போ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா badulaயில் நாங்கள் நின்று உதவி திட்டங்கள் செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் அங்கே வந்து மண் சரிவுகள் இடம்பெற்றது. மண் சரிவான இடங்களுக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த அதிகமாக வந்து மண் சரிவு இடம்பெற்ற இடத்துக்கு நாங்கள் நேரடியாக போகல. அந்த இடத்தை மண் சரிவு ஏற்பட்டு உயிர் தப்பிய நம்முடைய உறவுகள், மலைய உறவுகள் நிறைய பேர் வந்து முகாம்களாக வந்து நிறைய முகாம்களில் வந்து அகதியாக அந்த ஒரு தற்காலிகமாக வந்து தங்கப்பட்டிருந்தாங்க. எல்லா வசதிகளும் செய்து அப்போ அவங்களுக்காக வந்து நாங்கள் வந்து உதவிகளை செய்திருந்தோம். அதையும் தாண்டி நேரடியாக வந்து வீடு வீடாக போய் சில பேருக்கு கொடுத்துருந்தோம். அப்போ வந்து வண்டியை வந்து கொண்டு போக முடியாது. மலை உச்சிக்கு மேலே எல்லா வாகனங்களையும் கொண்டு போக முடியாது. அந்த நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா கார் ஒன்று 3 வடி போயிட்டு ஏற்றி போனாங்க. அப்போ ஒரு வடியில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நாங்கள் போயிட்டு வாகனத்தை போட்டுட்டு ஒரு வடியில் ஒரு முகாமுக்கு கொண்டு போகணும் பொருட்களை. அப்போ எல்லா வாகனங்களையும் கொண்டு போயிடாது. அந்த வடியை கொண்டு போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு போகணும். அப்போ ஒரு வடியில் வந்து பொருட்களை ஏற்றிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து அதில் ஏறிட்டோம். அப்போ ரெண்டு அண்ணாங்களை வந்து ஏனைய அந்த பொருட்களுக்கும் வாகனங்களுக்கும் வந்து பாதுகாப்பாக வந்து நிப்பாட்டிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் கொடுத்துட்டு அங்கேருந்து திரும்பக்குள்ளே 6:30 7 மணி ஆயிடுது. வரும்போது திடீரென்று மழை பிடிச்சிட்டு, நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சில காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காத காட்சிகள் கண்டிப்பாக இப்போ பார்க்க போகிறீங்க. அந்த சம்பவங்களையும் சொல்கிறேன். இப்போ மழை பிடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில இடங்களில் வந்து ஏற்றமாக இருக்கும், சில இடங்களில் இறக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மலையகம் என்று பார்க்கும்போது நிறைய பேர் வழி தெரிஞ்சிருக்கும். கீழே வந்து நம்ம விழுந்தமாக இருந்தால் 1000 அடி 2000 அடி பள்ளத்துக்குள்ளே வந்து விழணும். சரியாக வந்து 4 டயரும் போகக்கூடிய மாதிரி தான் அந்த பாதைகளும். அப்போ ஒரு இடத்துல வந்து சரியாக அப்படி பாதை வந்து தானா மாதிரி வெட்டி போகணும். அந்த இடத்துல பாலம் சரியான ஒரு காலநிலையாக இருந்தால் மட்டும்தான், அந்த நிலமும் சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த இடத்துக்கு வந்து வெட்டி போக முடியும். அதே டைம் வந்து மழை சரியான மாதிரி சராமாரியாக வந்து அடிச்சு ஊற்ற துவங்கிது. அந்த மழை பெஞ்சதால வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிற அந்த வழி பாதை எல்லாமே வந்து களிமண், அதோட வந்து பெரிய குட்டை குட்டை கல். இப்போ வாகனம் சாதாரணமாக போகும்போது வந்து அந்த குலுக்கி குலுக்கி தான் போகும், ஏறி இறங்கி இப்படி கடக்கு முடக்கு கடக்கு முடக்கு அப்படி தான் போகும். அப்போ அப்படி வந்து கொண்டு இருக்கும்போது மழை பெஞ்ச உடனே வந்து களியும் அந்த கல்லும் சேர்ந்து டயர் சுற்றி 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 அப்படி நின்று சறுக்கித்து அந்த பள்ள பக்கம் பள்ள பக்கம் அப்படி வர தொடங்கிது. போக முடியாமல் போயிட்டுது. அங்கேருந்து வந்த வாகனங்களும் சைட் கொடுத்து போக இயலாது, இங்கேருந்து வந்த நாங்களும் வந்து சைட் குடிக்க இயலாது, ஏன்னா பக்கத்தில் வந்து பள்ளம். அப்போ வந்து நாங்கள் எல்லாரும் வந்து உடுப்பு வேற இல்லை, நனைஞ்சி ஒரு மாதிரியாக தள்ளி கிள்ளி எப்படி சொல்கிற பல மணி நேரங்கள் கஷ்டப்பட்டு தான் அந்த வாகனத்தை வந்து மீட்டெடுத்தாங்க. அந்த வாகனம் வந்து மீட்டெடுக்கப்பட்டதும் இறைவன்ட கையில் தான். அந்த இடத்துல அந்த வாகனத்தை விட்டு அந்த பொடியம் வந்து இறங்கிட்டான். என்னால் ஓடையிலாம், நீங்கள் என்னென்ன செய்யுங்க அப்படி விட்டு போட்டு வாங்க போவோம், நம்ம நாளைய தினம் மீட்பு குழுவோட வந்து நம்ம சந்திச்சு அவங்களோட கதைச்சி நம்ம இதை வந்து எடுப்போம். ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலையாக போயிட்டு இப்போ அந்த இடத்துல நின்ற ஒரு அண்ணா வந்து நான் எடுக்கேன் தம்பி என்று சொல்லி அவர் உயிரையும் துச்சமாக நினைச்சி அந்த இடத்த ஏறி பல மணி நேரங்களுக்கு பிறகு அதை நாங்கள் மீட்டெடுத்தோம். எப்படி சொல்கிறேன், நான் தான் வந்து இன்னைக்கு வந்து கல் வைக்கிறதுலேயே வந்து நான் வேலையாக இருந்தேன். நான் கல் வைக்காம விட்டோம்னா சர ரெண்டு கீழே வந்துடும். அந்த பிரேக் பிடிச்சாலும் டயர் சறுக்கிற ஒரு நிலைமை. அப்படியா வந்து எடுத்துட்டு சரியாக வந்து நாங்கள் அந்த வாகனத்தை விட்டு அந்த ரெண்டு அண்ணாக்கள் விட்டுட்டு போகணும்னு சொன்னேன். அவடத்துக்கிட்ட வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எப்படி சொல்கிற ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாம வந்து எல்லா சம்பவங்களுமே வந்து மாறினது. இன்றைக்கு நாங்கள் உயிரோட நின்று பேசுகிறோம்னு சொன்னால் இறைவன் தந்த ஒரு எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் எல்லாருமே வச்சிருந்த ஒரு பாசமும் தான், அனைவருடைய ஒரு வேண்டுதலும் தான். அது மட்டும் இல்லை, எங்களோட உயிரை விட அந்த இடத்துல விட்டுட்டு போயிருந்த ரெண்டு அண்ணாவில் வந்து ஒரு அண்ணாட எனக்கு சொல்கிறது கூட வார்த்தை வருதில்லை, அவ்வளோ ஒரு கவலையாயும் நினைச்சா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கு அந்த அண்ணாவும் சேஃபாகி இப்போ இன்னும் அவர் பழைய நிலைமைக்கு திரும்பலை. ஓகே, சேஃபாக இருக்காருன்னு சொன்னால் நம்ம வந்து உதவி செய்ய போயிருக்கின்றோம். கண்டிப்பாக வந்து இப்படியான நமக்கு வந்து இப்படி நடந்தால் வந்து அப்புறம் என்னது கடவுள் என்றெல்லாம். அப்போ சரி அங்கே வாரம் வந்து நிற்க அந்த அண்ணாவுக்கு அப்படி தலையெல்லாம் சுற்றி வருது. சுற்றி வந்து என்னை கொண்டு வாங்க, என்னை கொண்டு வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக வருது, பயமாக இருக்குன்னு சொல்லினார். அப்போ சரின்னு சொல்லி அப்போ ரெண்டு அண்ணாக்கெல்லாம் வந்து கேட்டாங்க, தம்பி உனக்கு என்ன என்ன நடந்துண்டு? எனக்கு காலில் ஒரு முள்ளு மாதிரி குத்துற ஒரு இது மாதிரி இருந்தது, ஆனால் வலிக்கல, கடிக்கிற மாதிரி இருந்தது. நான் சொரிஞ்சேன். நான் சொரிஞ்சு விட்டு அவ கண்ணும் வந்து கடிக்க கண்ணையும் வந்து சொரிஞ்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்து நான் கண் வீங்கிட்டு திரும்ப வந்து அந்த அதில் சொரிஞ்ச இடத்துல வந்து முள்ளு மாதிரி ஒன்று இருந்தேன்னா அதை எடுத்து நான் எடுத்து சின்ன ஒரு ஊசி மாதிரி ஒன்று இருந்தது தூக்கி எறிஞ்சிட்டேன் என்று சொன்னார். அப்போ அதுக்கப்புறம் அப்படியே மயங்கி விழுந்துட்டார். பக்கத்தில் இருந்த எப்படி சொல்கிற ஒரு முதலுதவி பெறக்கூடிய மாதிரி சாதாரணமான ஒரு வைத்தியசாலை தான் இருந்தது. இப்போ பெரிய அளவிலான வைத்தியசாலையில் தெரிந்த மலையை பக்கம் எப்படி இருக்குமெண்டு சாதாரணமாக ஒரு முதலுதவி பெறக்கூடிய மாதிரி வைத்தியசாலை. அங்கே போயிட்டு அவங்க சின்ன க்ரீமுகளை கொடுத்து சுடுதண்ணி கொடுத்து வச்சதுக்கு பிறகு கொஞ்சம் சரியாக இருந்து திரும்ப வந்து அவர் சோர்வு நிலையை அடைஞ்சு உடம்பெல்லாம் பேருத்து விழுந்துட்டார். திரும்ப பக்கத்தில் நின்ற அண்ணாவெல்லாம் வந்து அந்த வைத்தியசாலையிலேருந்து இன்னும் ஒரு வைத்தியசாலையை கொண்டு போய்த்து நின்று அவர் எப்படி சொல்கிறது திரும்ப வந்து எங்கள்கிட்ட வந்து நின்றவர். அந்த அந்த டைமில் வந்து சுடு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு சாதாரணமாக எனக்கு தலை சுற்றுது இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு நிற்கும் போது திரும்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா காருக்குள்ளெல்லாம் அந்த அண்ணா வந்து சரி நம்ம உடனே வந்து கொண்டு போகணும், அடுத்த கட்டம் வைத்தியசாலையை கொண்டு போகணும். பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹைப்ரிட் வாகனமாக இருந்தபடியாக தான் வந்து அவ்வளவு வேகமாக வந்து கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருந்தது. வேறு வாகனங்கள்னு சொன்னால் அதில் கொண்டு போய்க்கலாமான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். ஏனென்றால் பாதைகள் மோசம், அப்போ வேகமாகவும் செல்லணும். அந்த அண்ணா வந்து சரி ஏற்றி எடுத்து நீங்கள் வைத்தியசாலைக்கு போங்கன்னு அவங்களோட வந்து ஒரு ஆள் அனுப்பி வச்சுருந்தோம். நாங்கள் வந்து வாகனங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு மெதுவாக வந்து அவரோட வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று புக் பண்ண போய் ரூம் கிடைக்காம அது ஒரு மாதிரியாக கஷ்டப்பட்டு அங்கே கொண்டு வச்சுட்டு திரும்ப நாங்கள் எல்லோரும் வந்து வைத்தியசாலைக்கு போயிருந்தோம். எல்லாமே வந்து நீங்கள் வீடியோவில் இப்போ பார்ப்பீங்க. இப்போ போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அண்ணா வந்து மயக்க நிலை அடைஞ்சிட்டார். அப்புறம் சேலம் போட்டு எல்லாம் செஞ்சோடனே பாம்பு தீண்டி இருக்குது. அப்புறம் கடைசியாக வந்து நாங்கள் அரைஞ்சு கொண்டது. அதோட அந்த அண்ணா வந்து கண்ணை வந்து கசக்கி இருந்தார். அந்த கீழே சொரிஞ்சு விட்டு காலை சொரிஞ்சு விட்டு கண்ணை கசக்குனது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாமே வந்து ஃபுல்லாக வீங்கி அவருக்கு அப்படி ஒரு மாதிரி ஆகிட்டுது. இப்போ சேலம் எல்லாம் போட்டு வச்சுருந்தா அவங்க டிக்கெட் வெட்டல பாருங்கள். ஒரு நார்மலாக வந்து அந்த badula இருக்கக்கூடிய ஒரு ஆதார வைத்தியசாலைக்கு தான் நாங்கள் கொண்டு போயிருந்தோம். நாங்கள் அங்கே இருந்து உடனே வந்து எங்களோட வந்த அண்ணாக்கள் வந்து டிஎஸ்சிக்கு வந்து கோல் அடித்தாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு உதவி செஞ்சு வந்த இடத்த இதை கொஞ்சம் எமர்ஜென்சியாக பார்க்கணுமென்னு சொல்ல திரும்ப அவங்க பார்த்து போட்டு திரும்ப அங்கே இருந்து பெரிய வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு போய் அனுமதிச்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வெட்டல. அங்கேயே வந்து அந்த அண்ணாவுக்கு காவலாக வந்து ஒரு அண்ணா வந்து நின்றதும் அப்புறம் அங்கேருந்து நாங்கள் சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து நேற்று இல்லை முந்தினாத்து இது வந்து நாங்கள் போன அண்டைக்கு வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றது. அப்போ அன்றைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட கூட 1:30 2 மணி அப்படி தான் இருக்கும். அந்த அண்ணாக்கெல்லாம் வைத்தியசாலை நின்று எங்களுக்கு சாப்பாடு வாங்கி தந்து சாப்பிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ எங்களோட வந்து வந்து நின்று அண்ணா வந்து ஒரு ஆள் வந்து அவருடைய வந்து வைத்தியசாலை நின்றுட்டார். இந்த கொண்டு வந்த பொருட்களை கொடுக்கணும், அண்ணாவை பார்க்கணும், என்ன செய்கிறேன்னு சத்தியமாக எங்களுக்கு ஒன்றுமே ஒரு இப்படி கால்கையே ஓடலை. ஒருத்தருக்கும் ஒரு சரியான ஒரு நிதானத்தில் நாங்கள் ஒருத்தருமே இல்லை, அப்படி தான் இருந்தது. கால் பண்ணி கேட்குறேன், அண்ணா ஓகே அண்ணா ஓகே அண்ணா, அப்படி எப்படி இருக்குது. இப்போ நம்மளோட வந்த ஒரு ஆளுக்கு இப்படி என்னண்டா எனக்கு இப்படி பார்த்தீங்களா அவங்க சொல்லக்குள்ள எப்படின்றது எனக்கு தெரியலை, வீடியோ பார்க்கக்குள்ள உங்களுக்கு இப்படி விளங்குன்னு தெரியலை. அப்போ நாங்கள் சரி நம்ம இதெல்லாம் வந்து சரி கொடுத்து முடிப்போம்னு போட்டு ஓடி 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 முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு அண்ணா வந்து பழைய நிலைமைக்கு வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வரக்குள்ளையும் வந்து சோர்வு நிலையாக இறைஞ்சி திரும்ப திரும்ப கொண்டு போய் திரும்ப குளிச்ச பிளிச்சல் அப்படிலாம் எல்லாம் எடுத்து வந்து இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து போய்கொண்டிருக்கின்றார். இப்போ ஏன் சரியான மாதிரி இல்லைண்டு நாளைய தினம் இப்போ அண்ணா வந்து இந்த விஷ வைத்தியர்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போக போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொண்டு வரதான் பிளான். அதோட வந்து வந்த டயர்டு வேறு, உடனே இதில் செய்யாமல் இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அவங்களோட வீட்டை கொண்டு போயிட்டு இப்போ இனித்தான் கோல் எடுத்து கேட்கணும், என்னை விஷ வைத்தியர்கிட்ட கொண்டு போனதா இல்லை அடுத்த கட்டம் என்னன்றது. நான் சொன்னால் விஷ வைத்தியர்கிட்ட உடனே கொண்டு போய் சொல்லி கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அண்ணாவுக்கு வந்து என்ன நடந்ததுன்றதை சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் ஓகே. அப்போ இந்த வந்து நிற்கும். இப்போ இனித்தான் நம்ம குளிச்சுட்டு தூங்கணும், இனி நாளைக்கு திரும்ப எழும்பி ஓடணும். அதையும் தாண்டி அண்ணா வந்து பழைய நிலைமைக்கு வரணும். நாங்கள் அங்கே நிற்கக்குள்ள வீடியோ போடாததுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், அந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே வந்து தெரிந்தானே பதறிடுவாங்க, கவலைப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது பிரச்சனைகள் நடந்தால் அது பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். அதனால் வந்து நாங்கள் அங்கே நிற்கும் போது வீடியோ நாங்கள் பதிவு அப்லோட் பண்ணலை. ஆனால் இப்போ வந்து அதை நம்முடைய உறவுகளுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோவை இப்போ இந்த நைட்டில் வந்து நின்று பேசி கொண்டிருக்கேன். இப்போ அந்த பக்கமெல்லாம் உங்களுக்கு பார்க்க விலங்கு ஃபுல்லாக வந்து இருட்டு, எல்லாருமே தூங்கிட்டாங்க. இப்போ நான் இந்த இடத்துல நின்று பேசி கொண்டிருக்கேன். இப்போ அந்த வகையில் எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியலை, சரியான மாதிரி கவலையும் அந்த அண்ணாவுக்கு வந்து இப்படி நடந்தது. இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எங்களுடைய பயணம் முடிஞ்ச வரைக்கும் தொடரும். அதோட இந்த வாகர இல்லை எல்லாத்தையும் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலையும் ஆரம்பத்தில் நான் கொடுத்து தான் போனாங்க. இன்னும் சில சில வேலை திட்டங்கள் கிடக்குது. இதை முடிச்சுட்டு திரும்ப வந்து நாங்கள் நுவரெலியா ஹண்டிக்கு போகிற ஒரு பிளான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து போகிறதுக்கான மனம் எப்படி சொல்கிறது, எங்களோட மனம் வந்து ஒரு நிலையில் இல்லை, சரியான மனம் பதட்டமாயும் அப்படி இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். அப்புறம் நாங்கள் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சு கொள்கின்றேன். தொடர்ச்சியாக வந்து அங்கே நிற்கும்போது அண்ணாவுக்கு அந்த பாம்பு தீண்டு சம்பந்தமாக கதைச்சது, வைத்தியசாலைக்கு போனது, திரும்ப வந்தது, அது சம்பந்தமான ஒரு சில காணொளிகள் அந்த வீடியோ இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வீடியோவில் சந்திப்போம். MNF எல்லாமே வந்து இறைவன் தான். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அந்த வேண்டுதலும் தான். எனக்கு வந்து என்ன இதை விட என்ன பேசணும்னு தெரியலை. இதற்கு ஆதரவாக இருந்து கொண்டிருந்த நம்முடைய உறவுகளுக்கும் கூட வந்த இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். கதைக்கிறது கூட முடியலை, தொண்டையெல்லாம் வந்து ஒரு மாதிரியா இருக்குது. நாளைய தினம் எப்படியும் பாறை போகணும். போகும்போது சில விடயங்களை கதைக்கின்றேன்.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.
ஒரு மாதிரியா வந்து இந்த பக்கம் நிற்கும். காலைல வந்து ஃபுல்லாக வந்து அட்டை பிடிக்குது, மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. டயர் ஃபுல்லாக வந்து நிலத்தில் பிடிக்குது இல்லை, சறுக்கி கொண்டு இருக்குது. எப்படி சொல்கிறேன், கடவுள் தான் உண்மையிலே காப்பாற்றி இந்த இடத்த கொண்டு விட்டார். இப்போ நாங்கள் அந்த வாகனம் போட்ட இடத்துக்கிட்ட வந்து நிற்கும். இப்போ இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். அதில் இருந்தா விட்டு விட்டு போன அண்ணாவுக்கு
இந்த மறுபடி இது வர மாட்டேங்கிறப்பா.
என்ன தலை சுத்தியா?
தலை சுற்றுவேன்.
இல்லை அப்பா, பாருங்க பாருங்க பாருங்க, இறங்க இறங்க
நீங்கள்
எடுங்க.
இறங்க.
மிலான் வண்டி எடு.
கொண்டு வருங்க.
ஏதோ அப்போ
கண்ணில் இதாக இருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு வண்டியில் இருங்க, முன்னுக்கு இருங்க, வண்டியில் இருங்க.
மிலான் வண்டி எடு.
பூச்சி மீது அப்போ
நீ கார்ல
அண்ணா, அப்போ எடுங்க எடுங்க, வண்டியில் ஏற்றுங்கண்ணா, வண்டியில் ஏற்றுங்கண்ணா.
என்ன காட்டு? ஹாஸ்பிட்டல்
அண்ணா, நிப்பாட்டி வச்சு கொண்டு போக மாட்டாங்கண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ, எடு ஹாஸ்பிட்டல் கொண்டு. ஆ சரி, இல்லை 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 இல்லை.
இது நீங்கள் கசக்கத்தான் சரி, வேறு ஒன்றும் இல்லை.
எனக்கு தலை சுற்றுவேன்.
அப்போ நான்
இந்த இடத்துல இதாகும். அந்த பாயை எடுத்து கட்டி போட்டுறாங்க. அப்போ பாத்ரூம் போகிறதுக்கு அவடத்து அங்கே போயிட்டு வந்தாரு.
காருக்குள்ளாருங்க. இங்கே எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கு?
பசறை நான் ஒன்று
ஆ, அங்கே அங்கே பசறை தான் போகணும்.
ஓ, எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கு?
இஞ்சால வந்து நில்லு, இஞ்சால ஓரத்துக்கு போகாது.
பசறை பசறை பாப்போம் சாமான் கொடுக்குறது.
இப்படி போவோம், வெளியில் வெளியாகும்.
ரோஜா
நம்ம அந்த சந்திக்கு போகணுமே.
தம்பி நம்ம மனுஷன்
ஓ,
ஒன்றும் செய்யலாம். நம்ம இதை சாமம் கொடுக்குறத பார்க்கல. அந்த அண்ணா தலை சுத்து தலை சுத்துன்னு சொன்னா நம்ம ஒரு இடத்த நிற்கல, முதல்ல போவோம், வலிக்கிடுவோம். ஆ,
வண்டியில் இறங்க.
வேறு வேறு வண்டியில் ஏறு, நீ காரில் ஏறு. வாங்கண்ணா, வேறுங்க ஏறுங்க, எல்லாரும் ஏறுங்க முதல்.
ஆமாம், உங்களுக்கு போச்சு.
அண்ணா, இது சில நேரம் பிசா இதா இருக்கு அண்ணா, நீங்கள் எடுங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வரோம். நமக்கு சாமான், ஓ சாமான் கொடுக்குறாது 50 ரூபாய்க்கு பார்ப்போம்.
நீங்க ஹாஸ்பிட்டல்
குடிக்காதீங்க தண்ணி.
தண்ணி குடிக்க வேணாம். புரியா புரியா, தண்ணி குடிக்க வேணாம்.
எடுங்க எடுங்கண்ணா எடுங்கண்ணா எடுங்கண்ணா, வரட்டும் வரட்டும்.
வரட்டும் வரட்டும். ஆ, வடி வடி
நீங்கள் நீங்கள் எடுங்கண்ணா எடுங்கண்ணா, நீங்கள் எடுங்க. இல்லைண்ணா, லொக்கு கொஞ்சம் தட்டுங்கண்ணா.
இதுகளை பார்த்தீங்களா? ஷோர்ட்ஸ் போல அப்படியே பார்த்தீங்களா?
ஓ, நான் ஒன்று பார்க்க அங்கே போய் தான் அது அட்டை ஏறினது தான். ஆ,
கடிக்கும் கடி.
இல்லைண்ணா, அடிச்சு அப்படி ரெண்டு மூணு அட்டை எடுத்து விட்டேன் நான்.
கொண்டாங்க. வடை பாருங்க, வடை எடுங்க. இல்லை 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 இல்லை.
ஆ இல்லை
இறக்கல அது.
இல்லை, ஹாஸ்பிட்டல் திறக்கல இது.
ஹாஸ்பிட்டலுக்கு இறக்கல அது.
ஆ நடந்தே பார்த்துருவோம். நீங்கள் நிற்கீங்களா? அது ஹாஸ்பிட்டலே தானே? ம்.
போயா? சரி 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 சரி.
அந்த அண்ணாவுக்கு ஓகே ஆகணும்
இல்லை இல்லை, அது சரியா.
ஆ.
சரி சரி. சாமான் கொண்டு வந்து நாங்கள் ஒரு படியனே கண்ணில் ஒரு பூச்சொண்டு அடிச்சிட்டு நாங்கள் மேலே இதுக்கு கொடுத்தோம். நாளைக்கு வருவோம் திருப்பி.
அந்த அண்ணாச்சிக்கு என்ன அண்ணாச்சி? ஓ ஓ ஓ.